அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம நண்பர் மஷ்ஹூர் தாயிஃப் இவருடைய அத்தி பழம், அத்தி மரத்தின் தோட்டம் அங்கே வந்திருக்கோம். பார்த்தீங்களா அத்தி மரம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வத்தீனி வஸ்ஸைத்தூனி வத்தூரி சீனீன வஹாதல் பலதில் அமீன். இந்த அத்தியாயத்தின் முதல் வார்த்தை அல்லாஹ்வுடைய வார்த்தை வத்தீன். தீன் என்ற அத்திப்பழத்தின் மீது சத்தியமாக நல்லா சொல்கிறான்ல, இதான் இதுதான் அத்திப்பழம். இல்லை ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இவருக்கு வந்து அத்திப்பழம் தோட்டம் இருக்குது. தாயிஃப்க்கு வந்தோம், தோட்டத்துக்கு வாங்கன்னு அழைச்சிட்டு வந்தார். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் தோட்டம். இது பாருங்கள் அத்திப்பழம் மரம் பழுத்து அப்படியே தொங்குது பாருங்கள். இது இது வேற பழம். ஹாதா ஐஷ் ஹாதா
هذا كعب الغزال.
ஆ
كعب الغزال باقي ما يستوي، هذا باقي.
ஐயோ ஐயோ. இது ஒரு இது ஒரு பழம் இப்போதான் காய்ச்சி இருக்குது. அல்லாஹ் இபாரிக் ஃபீக் யா ஹபீபி, அல்லாஹ் இபாரிக் ஃபீக். இது ஒரு பழம் தான், இது இன்புளிப்பாக இருக்கும் அந்த மரம். ஐயோ, அவருடைய தோட்டத்துக்கு கூப்பிட்டு வந்து சந்தோஷமாக நம்மளை வரவேற்கிறாங்க பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.